அனைவருக்கும் இனிய நவராத்திரி 5ஆம் நாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பஞ்சமி திதியும் இருக்கிறது. நம்மளுடைய வாராகி அம்மனுக்கும் உரிய தினம். இன்னைக்கு நமக்கு சதுர்த்தி வந்து 8:15 முடியுது. அதுக்கப்புறம் ஃபுல்லாவே பஞ்சமி தான். நாளைக்கு காலையில 10:17 வரைக்குமே வந்து நமக்கு பஞ்சமி திதி இருக்கு. அதனால இன்னைக்கு இரவு நேரத்துல தான் வந்து நான் நவராத்திரி தீபம் ஏற்றும் போது பஞ்சமி தாயாருக்கும் செம்பருத்தி இலை தீபம் ஏத்தலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கேன். காலையில வந்து வெள்ளிக்கிழமையில சுக்கரஹோரை பூஜையெல்லாம் வந்து பண்ணிட்டேன். துளசி அம்மாவுக்கு தீபம் ஏத்திட்டு நிலைவாசல் தீபமும் ஏத்தியாச்சு. இன்னைக்கு நான் என்ன பூஜை பண்ணேன், எப்படி வந்து நான் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சேன், என்ன பூக்கள்லாம் வாங்கி கொடுத்தேன் அப்படிங்கிறதான் இந்த வீடியோல சொல்ல போறேன். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நவராத்திரி 5ஆம் நாளான ஒரு முக்கியமான ஒரு வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய இந்த நல்ல நாள்ல நம்ம வந்து நவராத்திரியில எந்த தேவியை வந்து வணங்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. நம்ம சேனல்ல நவராத்திரிங்கிற playlist ல நான் போன வருஷத்துல இருந்தே நவராத்திரி பூஜை வந்து எப்படி பண்றேன், இந்த வருஷம் எப்படி பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து காமிச்சிட்டு இருக்கேன். அதே மாதிரி நான் போற கோவில்ல எப்படி வந்து நவராத்திரி வந்து அலங்காரம் பண்றாங்களோ அவங்களுடைய அலங்காரம் அவங்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதையும் நான் போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நம்ம வீட்டில் நவராத்திரி கொலுலாம் வந்து கிடையாது. கொலு வைக்காம நான் வந்து தீபத்துல எப்படி வந்து நவராத்திரி பூஜை பண்றேன், அம்பாளை வந்து ஆவாகனம் செய்கிறேன் அப்படின்னு சொல்றதுதான் என்னுடைய நவராத்திரி வழிபாடு. முதல் 3 நாட்கள் நம்ம மலைமகள், அதாவது பார்வதி அன்னையை வந்து வழிபாடு செஞ்சோம். அந்த 3 நாள்ல முதல் நாள் வந்து பாத்தீங்கன்னா அன்னை வந்து கன்னி தேவியா, அதாவது சைலஜ புத்திரியா வந்து அவதாரம் எடுத்தாங்க. அடுத்த நாள் சிவனை வந்து கல்யாணம் பண்ணணும், சிவபெருமானுடைய அன்பை பெறணும் அப்படிங்கிறதுக்காக பிரம்மச்சாரணியை அப்படிங்கிற விரதத்தை மேற்கொண்டு 1000 வருடங்கள் கடும் தவம் புரிந்த அந்த பிரம்மச்சாரணியை தான் நம்ம வந்து அலங்காரம் 2ஆம் நாள் பார்த்தோம். மூன்றாம் நாள் வந்து பாத்தீங்கன்னா வாராகி அம்மனுடைய அந்த ஒரு அவதாரம் தான் வந்து மூன்றாம் நாள். நான்காம் நாள் நேத்து வந்து பாத்தீங்கன்னா கூஷ்மாண்ட தேவி, அதாவது அந்த அண்டத்தை வந்து பெற்றெடுத்த ஒரு தாய். அதனால வந்து பாத்தீங்கன்னா அகிலத்தையே வந்து உருவாக்குன அந்த தாயை தான் வந்து நவராத்திரி 4ஆம் நாள்ல வழிபட்டோம். இன்னைக்கு 5ஆம் நாள்ல வந்து யாரை வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறத பாக்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோல நான் வந்து சுக்கிர வழிபாடு தான் வந்து காமிச்சிருக்கேன். 7 to 6 to 7, அதாவது வெள்ளிக்கிழமை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 வரும். நம்ம வந்து பிரம்ம முகூர்த்தத்துல வந்து எந்திரிச்சாலுமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கரெக்டா இருக்கும். காலையில டைமு, காலையில வந்து பூ போடுறது, அப்புறம் வந்து உருளி மாத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம நிறைய வந்து செய்யறோம் அப்படின்னா நமக்கு வந்து வேலைகள் வந்து இழுத்துக்கிட்டே தான் போகும். நீங்க வந்து ஒரு காமாட்சி அம்மன் தீபம் மட்டும்தான் ஏத்துறீங்க அப்படின்னா அந்த வேலை வந்து சிம்பிளா முடிஞ்சிடும். உங்களுக்கு எப்படி வந்து வீட்டுல சூழ்நிலை இருக்கோ அந்த மாதிரி நீங்க வந்து செஞ்சுக்கோங்க. எனக்கு வந்து நிறைய டைம் இருக்கனால நான் வந்து பொறுமையா வந்து செஞ்சுட்டு இருந்தேன். இன்னைக்கு வந்து நான் நெய்வேத்தியமா அம்பாளுக்கு ரொம்ப பிடிச்ச அந்த மாதுளம் பழம் தான் வந்து வச்சிருந்தேன். ஏன்னா மாதுளம் நிறத்தாலை அப்படிங்கிற பாட்டே இருக்கு. ஸோ மாதுளம் பூ, மாதுளம் பழம் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நவராத்திரியில இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறனால வெள்ளை மொச்சை வந்து பாத்தீங்கன்னா அந்த சுண்டலை வந்து நம்ம வந்து வைக்கலாம். அதே மாதிரி வெள்ளி நிறத்துல வைக்கிறது நம்ம வந்து சாயங்காலம் சுக்கரஹோரில் வைக்கிறீங்க அப்படின்னா தயிர் சாதமும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது.
ஸோ வந்து இன்னைக்கு மகாலட்சுமி தாயாரை நம்ம வந்து வழிபாடு செய்கிறோம். நவராத்திரி 4ஆம் நாள்ல இருந்து 4, 5, 6 நாட்கள்லையும் நம்ம வந்து மகாலட்சுமியை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அவதாரங்களை தான் வந்து நம்ம வந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமையோட நம்ம வந்து மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர ஹோரையில நம்ம சுக்கிரனையும் வழிபடும் பொழுது பெருமாளுடைய ஆசையும் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். இந்த புரட்டாசியில வந்து பாத்தீங்கன்னா நமக்கு 10 நாளுமே கோவிலுக்கு போறது, நம்ம வந்து பூஜை பண்றது, இந்த மாதவிடாய் இல்லாத நாட்கள் அப்படின்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். அடிக்கடி வந்து வீட்டை சுத்தம் பண்ணணும்னு தேவையில்லை. ஏன்னா புரட்டாசியில நான்வெஜ் சமைக்காதவங்க வீட்டுல நம்ம வந்து சும்மா துடைக்கணுங்கிற அவசியம் ஏற்படாது. ஏன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா சுத்தமாக தான் இருக்கும் ஏற்கனவே. அடிக்கடி நம்ம துடைக்கணும் அவசியம் இல்லை. நான்வெஜ் சமைச்சிட்டு அவசர அவசரமா எல்லாம் வந்து பண்ணிட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்கு போகணுங்கிற அவசியம்லாம் அந்த புரட்டாசி மாசத்துல இருக்கவே இருக்காது. அதனாலேயே எனக்கு வந்து பாத்தீங்கன்னா புரட்டாசி மாசம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறனால சுக்கிர நேரத்துல நம்ம வந்து உண்டியல்ல காசு போடுறதுங்கிறது ரொம்ப நல்லது. நான் வந்து குலதெய்வ உண்டியல்ல குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு இன்னைக்கு வந்து உண்டியல்ல வந்து காசு போட்டேன். அதே மாதிரி முருகனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு உண்டியல் வச்சிருக்கேன், சிறுவாபுரி முருகனுக்கு. அவரும் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கும் உண்டியல்ல வந்து காணிக்கை செலுத்திட்டு yogi வந்து ஸ்கூலுக்கு வந்து ரெடி பண்ணிட்டு அப்படியே வந்து நாங்க வந்து அவனை பஸ் ஏற்றி விட்டு நான் வந்து கோவிலுக்கு போய் சாமி கும்பிடுவேன். ஸோ இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸ் என்ன, ஸ்நாக்ஸ் பாக்ஸ் என்னங்கிறத நான் ஷார்ட்ஸ்ல வந்து கொடுத்துருந்தேன். தேவைப்படுறவங்க yogi ஸ்நாக்ஸ் பாக்ஸ் அப்படிங்கிற playlist ல இருக்கும், அதையும் வந்து பாருங்க. தேவைப்பட்டா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா நீங்க பார்த்து பயனடையலாம். அப்புறம் மகாசக்தி மாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு அங்க போய் விளக்கு எல்லா இறைவனுக்கும் விநாயகர்ல ஆரம்பிச்சு காக்கும் கடவுளான அந்த காவல் தெய்வங்கள் வரைக்கும் எல்லாத்துக்குமே வந்து விளக்கு போட்டாச்சு. ஸோ நல்லபடியா வந்து சாமி கும்பிட்டு இன்னைக்கு வந்து விநாயகருக்கு வெள்ளருக்கு வந்து வச்சிருந்தேன். அதே மாதிரி அம்பாளுக்கு வந்து முல்லைப்பூவும் மருதாணி பூவும் வந்து கொடுத்துருந்தேன். வெள்ளிக்கிழமைகள்ல நம்ம மருதாணி விதையில வந்து சாம்பிராணி போடுறது, மருதாணி இலை தீபம் ஏத்துறது, அதே மாதிரி மருதாணி பூவை வந்து நம்ம வந்து அம்பாளுக்கு சாத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க துர்க்கை வழிபாடுக்கு ராகுகால நேரத்துல போவீங்க வெள்ளிக்கிழமை அப்படின்னா செவ்வரளியோட சேர்த்து இந்த மருதாணி பூ, அதே மாதிரி தும்பை பூ, அந்த மாதிரி ஒரு பூக்கள்லாம் நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா அம்பாளுக்கு ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். அம்பாள் வந்து இன்னைக்கு சிரிச்ச முகத்தோட கொலுவுல இருக்காங்க இல்லையா, துர்க்கை அம்மன் வேற ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. முகம் பார்க்கவே ரொம்ப அழகா சிரிச்ச முகத்தோட இருந்தாங்க. அதே மாதிரி நல்லபடியா வேண்டிக்கிட்டு காவல் தெய்வங்களுக்கும் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு சூலத்துக்கு வந்து வேப்பிலை வந்து சாத்திட்டு நல்லபடியா வந்து மகாசக்தி மாரியம்மனை கும்பிட்டுட்டு சூடம் ஏற்றி சாமி கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் திருஷ்டிக்காக நான் வந்து பாத்தீங்கன்னா வர வழியில கோவிலுக்கு வர வழியில வந்து பாத்தீங்கன்னா அந்த ஊமத்தங்காய் வந்து இருந்துச்சு. அது ரொம்ப நாள் ஆச்சு வீட்டுல வந்து பயன்படுத்தி. இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது திருஷ்டிக்கு. இதை வந்து ரெண்டா கட் பண்ணி இதுலயும் நம்ம எலுமிச்சம்பழம் மாதிரி மஞ்சள் குங்குமம் தடவி வந்து வைக்கலாம். ஆனா குழந்தைங்க கையில படாத அளவுக்கு பாத்துக்கோங்க. இதோட விதை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து விஷத்தன்மை வாய்ந்தது. நீங்களுமே கவனமா ஹேண்டில் பண்ணுங்க. இதை பண்ணணும்னு அவசியம் இல்லை. எலுமிச்சம்பழம் கூட நம்ம வச்சுக்கலாம், நம்மளோட இஷ்டம் தான். எனக்கு கிடைச்சதுங்கிறனால நான் வந்து வச்சிருந்தேன். நேற்று வந்து நாகமணி கோயில்ல வந்து 4ஆம் நாள் அந்த யாகம் வந்து பாத்தீங்கன்னா வீடியோ அமைச்சிருந்தாங்க. அதுல வந்து சில உருவங்கள்லாம் வந்து தெரிஞ்சுது. ரொம்ப சந்தோஷமா அந்த வீடியோ உங்க நீங்க பார்க்கணுங்கிறதுக்காக நான் share பண்ணிருக்கேன். நாகமணி கோயிலை பொறுத்த வரைக்கும் தினமுமே வந்து யாகம் வளர்ப்பாங்க.
யாகம் வளர்த்து கும்பம் வச்சு அதில் வந்து பூஜை பண்றது வழக்கம். அங்க வந்து கொலு வந்து வைக்கிறது கிடையாது. நவராத்திரியில அம்பாளுக்கு வந்து அலங்காரம் தான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து 5ஆம் நாள்ல வந்து என்ன அலங்காரம் அப்படின்னா சிவபெருமானுடைய அலங்காரம் தான் வந்து பண்ணியிருந்தாங்க. அம்பாளுக்கு அந்த சிவபெருமான் அலங்காரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத comment ல வந்து சொல்லுங்க. நானும் வந்து போஸ்ட்ல வந்து இந்த போட்டோஸ் எல்லாம் நான் வந்து அப்லோட் பண்றேன். உங்களுக்கு வேணும்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகா வந்து அலங்காரம் பண்ணுவாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு வந்து மாம்பழ கலர் சேலை வந்து ஆதி பராசக்தி கீழே இருக்கவங்க அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. மேல இருக்கவங்களுக்கு சிவபெருமானுடைய அலங்காரத்தை வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்பவே அருமையா அற்புதமா இருந்துச்சு அலங்காரம். சுயம்பு நாகமணி தேவி கோவில் வந்து தனியா playlist ஏ வச்சிருக்கேன், தேவைப்படுறவங்க பாருங்க. இன்னைக்கு நவராத்திரி 5ஆம் நாள்ல நம்ம வழிபாடு செய்ய வேண்டிய கடவுள் தேவி யாருன்னு பாத்தீங்கன்னா ஸ்கந்த மாதா. அதாவது முருகனுக்கு வந்து வேல் கொடுத்த அந்த ஸ்கந்த மாதா. நேத்து வந்து அண்டத்தை உயிர்களை படைச்சாங்க இல்லையா, அவங்க வந்து இன்னைக்கு அதாவது தாயான நாள் ஸ்கந்த மாதா அப்படிங்கிறதான் அம்மாவா வந்து அவதாரம் எடுத்த நாள். முருகனை வந்து மடியில வச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு அழகான ஒரு அவதாரம். இந்த அவதாரத்தை வந்து பார்க்கறதுக்கு நமக்கு காண கண்கோடி வேண்டும். இதை வந்து எங்க ஊர்ல ஒரு நாள் நான் திருவிழா அப்ப நான் பார்த்தேன் இந்த அலங்காரத்தை. அந்த போட்டோ அப்படியே வச்சிருந்தேன். அது வந்து இன்னைக்கு உங்களுக்கு நாங்க போஸ்ட் பண்ணிருக்கேன் பாருங்க. முருகனை மடியில வச்சிருக்காங்க ஆதி பராசக்தி. இந்த ஸ்கந்த மாதாவை இன்னைக்கு வழிபாடு செய்யுங்க. குழந்தை வரம் வேணுங்கிறவங்க கண்டிப்பா வந்து வேண்டிக்கோங்க, நல்லபடியா நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.